சர்க்குருவே சரணம். பகவான் கணக்கம்பட்டியில் இருக்கும் பொழுது வந்திருக்க பக்தர்கள் எல்லாரும் சாமிக்கு முன்னாடி உட்காந்துருப்பாங்க. சில நேரங்களில் அமைதியாக இருப்பாங்க சாமி. அவங்க மனசில் வந்த வேண்டுதல் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. சாமி அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இவங்க என்ன மனசில் வேண்டியிருக்காங்களோ அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருந்துகிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க. அந்த ஒரு பதில் பார்த்திங்கன்னா உட்காந்துருக்க எல்லாருக்குமே ஒரு விடை கிடச்சிரும். அவங்க வேண்டுதல் எல்லாருக்கும் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் சாமி சொல்கிற ஒரு பதிலில் அவங்க எல்லாருக்கும் விடை கிடச்சிரும். அதாங்க நம்ம கடவுள். அந்த வந்தவங்க நான் கேட்ட உத்தரவு சாமி சொல்லிட்டாங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு போய் செயல்படுத்துவாங்க. அது சக்ஸஸ் ஆயிரும். அதாவது 100 பேர் உட்காந்தாங்கன்னா 100 விதமான மனசில் எண்ணங்கள் தோன்றிருக்கும் இல்லையா? ஆனால் சாமி ஒரே ஒரு பதில்லையே 100 பேருக்குமே விடையை கொடுத்துருவாங்க. அதனால தாங்க நம்ம சாமியை ஞானியோ மகானோ சித்தரோ கிடையாது. அவங்க சாட்சாத் கடவுள் கடவுள்னு சொல்கிறோம், பரம்பொருள், இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதினு சொல்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ எல்லாமே சாமிக்கு தெரியும். நம்மளுடைய எண்ணத்துக்குள்ளே இருக்கிறதும் சாமி தான். சாமியை நம்பி பயணிப்போம். கட்டாய சாமி நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க. நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் செய்வாங்க. சில பேர் நேரில் கூட போய் சாமியை கேட்பாங்க. அந்த தைரியம் உள்ளவங்க போய் கேட்டுருவாங்க, சாமி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சாமி, என்ன செய்கிறேன்னு தெரிலன்னு. சாமி அதுக்கும் பதில் சொல்லி அனுப்புவாங்க. அதை கேட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. சிலர் நேரில் கேட்க தைரியம் இருக்காது, அதனால் வேண்டிகிட்டு இருப்பாங்க. அந்த வேண்டுதல் இருக்குங்களுக்கும் பதில் சொல்லுவாங்க. இப்படி நம்ம நாடி வர்ற பக்தர்கள், நம்பி நம்பி வந்த பக்தர்களை நம்ம காப்பாற்றணும், அது நம்மளுடைய கடமை அப்படின்னு செய்கிற இந்த கலியுகத்தில் நம்ம சர்க்குரு போல், கணக்கம்பட்டி பழனி சுவாமிகள் பரம்பொருளை போல் இன்னொரு கடவுள் பார்த்ததில்லை. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.